ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பதியம் பண்ண மல்லி செடி நம்ம வந்து வளர்க்கும் போது எப்படி சீக்கிரமாக பூக்கள் பூக்க வைக்கிறது, அதே சமயத்தில் எப்படி சீக்கிரமாக ரூட்டு வரும்னு சொல்லிட்டு வேர் வர்றதுக்கு எப்படி சீக்கிரமாக வளர்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறோங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த செடி பாருங்கள், இந்த மல்லி செடி பாருங்கள். இந்த செடி வந்து நம்ம ஏற்கனவே அடிக்கடி நான் காமிச்சிருக்கேன். பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்திருக்கு. இங்கேயும் பூத்திருக்கு பாருங்கள், நல்லா இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த பூ பூத்திருக்கு. இதில் நிறைய பூ பூத்துது, நம்ம ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த சைடெல்லாம் கூட மொட்டு வந்திருக்கு பாருங்கள், இந்த சைடு. இப்போ நான் பூ பூத்து அந்த கிளையெல்லாம் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு நான் பதியம் வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து 3 கிளை இருக்குது, இதில் ஒரு கிளை தான் இருக்குது. ஏற்கனவே இங்கே சின்ன பிரான்ச்சஸ்லாம் வந்தது, அது கூட நான் கட் பண்ணி மாடியில் வேறு செடியில் வச்சுருக்கேன். இது போல் நான் வந்து பதியம் பண்ணுறேன், பூ பூத்த கிளை பக்கம் கட் பண்ணிவிட்டு. ஆனால் நீங்கள் வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு டைம் காமிச்சிடுறேன். எப்போவுமே பூ பூத்த கிளை நீங்கள் கட் பண்ணும்போது, இப்போ இந்த பூ பூத்துருக்கு, இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிவிடுவோம். இப்போ இது போல் பெரிய பிரான்ச்சஸ் வந்து பூ பூத்துருக்கு, இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் பெரிய கிளை வரும் பாருங்க, அந்த இடத்துல நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த கொஞ்சம் கிளை வந்து நீங்கள் ரெண்டு இலை இருக்கிற பிரான்ச்சஸ் மட்டும் பதியத்துக்கு வச்சுக்கலாம். இந்த பெரிய பிரான்ச்சஸ் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கிறது வந்து வேறு தொட்டியில், கப் தொட்டிலலாம் வச்சுக்கலாம். நான் இது போல் தான் கட் பண்ணி வைக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்கள், அந்த ஷேப்லாம் பாருங்கள், நல்லா பெட்டல்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு. நம்ம கரெக்டாக எரு கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே வந்தால் நம்ம சரியாயிடும். மல்லி செடி சரியில்லைன்னா கூட. ஏற்கனவே பாருங்கள், இதில் கூட நிறைய மொட்டு இருக்குது. இப்போது இந்த செடி பாருங்கள், ஏற்கனவே பாட்டிலில் நம்ம வச்சுருந்தோம், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இது பாதியாக கட் பண்ணிட்டு வச்சுருந்தேன். இந்த கிளை கூட மொட்டு வந்துச்சு பாருங்கள், ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இது வெளியே எடுத்து கூட நம்ம வேர் வந்ததுன்னு நான் காமிச்சிருக்கேன். இந்த பாட்டிலேருந்து மொட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நான் காமிக்கிறேன். ஏற்கனவே அடிக்கடி தான் காமிச்சுன்னு இருக்கேன் இந்த பிளான்ட்டு கூட. சீக்கிரமாக மல்லி குச்சி நீங்கள் வச்சிங்கன்னா சீக்கிரமாக மொட்டு வரணும்னா பாருங்கள், இப்போ இது போல் பிரான்ச்சஸ் வச்சோம். நீங்கள் வந்து வைக்கும்போது காய்கறி வேஸ்டெல்லாம் கலந்துட்டு மண்ணுக்குள்ளே நட்டுடலாம். அந்த நடுற இடத்துல மட்டும் மண் போட்டுட்டு நட்டுடணும். அது போல் நான் சொல்கிற போல் காய்கறி வேஸ்ட்டு போட்டு மண்ணில் கூட நட்டுடலாம் கிளை. இல்லைன்னா ஃபஸ்ட்டு மணல் மண் ரெண்டுமே சேர்த்துட்டு கூட நீங்கள் பிரான்ச்சஸ் நட்டுடலாம். நட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ரைஸ் வாட்டரோட வாழைப்பழம் தோல் நீங்கள் கலந்து ஊற்றணும் வேர் பிடிக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சீக்கிரமாக வேர் பிடிக்கிறதுக்கு வாழைப்பழம் தோல் தண்ணி நீங்கள் ஊற்றணும். கத்தாழை வச்சுருந்தீங்கன்னா கத்தாழையும் நீங்கள் கொஞ்சமாக அதாவது கட் பண்ணிட்டு தண்ணியில் பிசைஞ்சு அந்த தண்ணியும் ஊற்றலாம். சீக்கிரமாக வேர் பிடிக்கும். நீங்கள் மணல் மண் கலந்து வச்சுட்டாலே வேர் பிடிக்கும். இருந்தாலும் கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டே வரணும். நிழலில் வைக்கணும். நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து மல்லிக்கிளைக்கு தண்ணி ஊற்றணும். அப்போ சீக்கிரமாக ரூட் வரும்.
அதே சமயத்தில் சீக்கிரம் பூக்கள் பூக்கும். நீங்கள் இது போல் நான் சொன்ன போல் கொடுத்தீங்கன்னா, ஏன்னா வாழைப்பழம் தோல் தண்ணியும் ஊற்றுறோம். அதே சமயத்தில் இது போல் நான் சொன்ன மெத்தடில் கூட நீங்கள் காய்கறி வேஸ்ட் போட்டு நட்டிங்கன்னா கூட சூப்பராக வரும். ஆனால் நீங்கள் கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்க்கணும். ஏற்கனவே அது போல் நான் பிளான்ட் வீடியோ பண்ணியிருக்கேன். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த பிளான்ட்டில் எப்படி அதிகமாக பூக்கள் பூத்துதுன்னா, அடிக்கடி நான் வந்து 10 டேஸ் ஒன்ஸ் வந்து ரைஸ் வாட்டர் ஊற்றுவேன். டெய்லியெல்லாம் ஊற்ற மாட்டேன் நான். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக காஞ்ச சாணம் இருக்குது பாருங்கள், மக்கன எரு மாட்டு சாணம் கவுடங்கு, அது கூட கவுமேனூர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணிக்கு, அதாவது ஒரு கிளாஸ் சாணம் தண்ணினா 5 கிளாஸ் வாட்டர் சேர்த்து பிளான்ட்டுக்கு ஊற்றுவேன். அதாவது இந்த பாட்டுக்கு எவ்வளோ தண்ணி பிடிக்குமோ அவ்வளோ. இந்த தொட்டியில் வந்து 4 கிளாஸ் பிடிக்கும். நான் 4 கிளாஸ் தண்ணி விடுவேன். அதாவது 3/4 லிட்டரு அளவுக்கு ஊற்றலாம். பெரிய பாட்டு இருந்ததுன்னா நீங்கள் வந்து 1 லிட்ரு அப்படி ஊற்றணும். 14 இன்ச் பாட்டுனா, ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் போகணும். அதுக்காக நம்ம ஒரு கிளாஸ் அப்படியெல்லாம் ஊற்றக்கூடாது. ஏன்னா அந்த சாணம் தண்ணியெல்லாம் நல்ல எரு தண்ணி, அதுக்காக கரெக்டாக ஊற்றிடணும். வாரத்தில் ஒரு நாள் வந்து நல்லா தண்ணி ஊற்றணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கூட வாரத்தில் ஒரு நாள் ஊற்றும்போது பிளான்ட்டுக்கு நல்லாவே இருக்கும், பிளான்ட் நல்லாவே வளரும். மல்லி செடியில் நிறைய மொட்டு வரணுன்னா நீங்கள் வந்து மோர் ஊற்றணும். மோரில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு அந்த தண்ணி விடணும். நீங்கள் மோர், பெருங்காயம், ரைஸ் வாட்டர் மூணுமே கலந்து பிளான்ட்டுக்கு பாட்டுக்குள்ளே தண்ணி ஊற்றலாம். அதே சமயத்தில் மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாம். கொஞ்சம் தண்ணி கம்மியாக இதில் சேர்த்து பாட்டுக்குள்ளே விடணும். மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தண்ணியாக ஸ்ப்ரே பண்ணணும், வாட்டர் அதிகமாக சேர்க்கணும். அப்போ பிளான்ட்டுக்கு நிறைய, அதாவது மொட்டு நிறைய வைக்கும். நீங்கள் அது போல் கொடுத்தீங்கன்னா, இது போலலாம் ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணி ஜாஸ்மின் பிளான்ட்டுக்கு கொடுத்தீங்கன்னா, நான் சொன்ன போல் பராமரிச்சிங்கன்னா நல்லா மல்லி செடி வளரும். அதே சமயத்தில் பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.